ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த ஆழமான ரகசியத்தை புத்திவான்கள் தொலைநோக்கு பார்வை உள்ள குழந்தைகள் தான் புரிந்து கொள்ள முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மூல வத வதனத்திலிருந்து தொடங்கி முழு நாடகத்தின் முதல் இடைக்கடையின் ஆழமான ரகசியத்தை தொலைநோக்கு பார்வையுள்ள குழந்தைகள் தான் புரிந்து கொள்ள முடியுங்கிறாங்க பாபா. விதை மற்றும் மரத்தின் அனைத்து ஞானமும் அவர்களின் புத்தியில் இருக்கும். இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தில் சரீரம் என்ற ஆடையை அணிந்து நடித்து கொண்டிருக்கும் ஆத்மா எனும் நடிகன் சத்யுகத்திலிருந்து தொடங்கி கலியுகம் வரை நடிக்க வேண்டும். எந்த நடிகரும் இடையில் திரும்பிச் செல்ல முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எங்கு நடிப்பு எதுவும் நடிக்கப்படுவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், துக்கம் ஏற்படும் போது சுகத்தை கொடுப்பதற்காக தந்தை வரவேண்டியதாக இருக்குது. இப்போது நாம் சுகதாமத்திற்காக படித்து கொண்டிருக்கிறோம் என இனிமையிலும் இனிமையான குழந்தைங்களுக்கு தெரியும். சாந்திதாமம் மற்றும் சுகதாமம் முதலில் முக்தி, பிறகு ஜீவன் முக்தி ஏற்படுது. சாந்திதாமம் வீடாகும். அங்கே நடிப்பு எதுவும் நடிக்கப்படுவதில்லை. நடிகர்கள் வீட்டிற்கு சென்று விடுகின்றனர். அங்கே யாரும் நடிப்பை நடிப்பது இல்லை. நடிப்பு மேடையில் நடிக்கப்படுகின்றது. இதுவும் கூட மேடையாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வார்த்தைகள் மட்டும் புரிய வைப்பதற்காக மட்டுமே பயன்படுகின்றனன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, உண்மையில் இந்த யாத்திரை அல்லது யுத்தம் என்ற வார்த்தைகள் புரிய வைப்பதற்காக மட்டும் பயன்படுகின்றனங்கிறாங்க பாபா. மற்றபடி இதில் யுத்தம் முதலான விஷயங்கள் எதுவுமே இல்லை. யாத்திரை என்பதும் ஒரு வார்த்தையாகும். மற்றபடி நினைவை தான் குறிக்கின்றது. நினைவு செய்து செய்து தூய்மையாகி விடுவீர்கள். இந்த யாத்திரை முழுவதுமே இங்கேதான் நடக்கின்றது. எங்கும் செல்ல வேண்டியது இல்லை. தூய்மை அடைந்து நம்முடைய வீட்டிற்கு செல்லணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா நமக்கு எந்த வித்தியாசத்தை பற்றி புரிய வைக்கின்றார்? பாபா சொல்கிறாங்க, அங்குள்ள ஏழைகள் கூட இங்குள்ள செல்வந்தர்களையும் விட மிக உயர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. எவ்வளவோ பெரிய பெரிய ராஜாக்கள் இருந்தாங்க, செல்வம் நிறைய இருந்தது. ஆனால் விகாரிகள் அல்லவா இருந்தாங்க. இவர்களை விட அங்குள்ள சாதாரண பிரஜைகள் கூட மிக உயர்வானவர்களாக இருப்பார்கள். பாபா இந்த வித்தியாசத்தை பற்றி நமக்கு விளக்குறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதில் கொஞ்சம் கூட மாற்றம் செய்ய முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, குழந்தைங்களாகிய உங்கள் புத்தியில் இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தின் முதல் இடை கடைசியின் ரகசியம் இருக்கணுங்கிறாங்க பாபா. அது மீண்டும் மீண்டும் நடந்தபடி இருக்குது. அந்த எல்லைக்குட்பட்ட நாடகத்தில் ஒரு நடிகர் வெளியேறிவிட்டார் என்றால் பிறகு அவருக்கு பதிலாக வேறொருவர் வர முடியும். யாருக்காவது உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டால் அவருக்கு பதிலாக பிறகு வேறொருவரை சேர்த்து கொள்கிறாங்க.
இதுவோ சைதன்யமான நாடகமாக இருக்கு. இதில் கொஞ்சம் கூட மாற்றம் செய்ய முடியாது. நாம் ஆத்மாக்கள் என குழந்தைங்களாகிய நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. இது சரீரம் எனும் ஆடையாகும். இதனை அணிந்து கொண்டு நாம் பல ரூபங்களின் நடிப்பை நடிக்கின்றோம். பெயர், ரூபம், தேசம், அங்க லட்சணங்கள் மாறியபடி இருக்கும். நடிகர்களுக்கு தம் பாத்திரத்தை பற்றி தெரியும் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்ல புத்திவான்களாக இருப்பவர்கள்தான் இதை புரிந்து கொள்ள முடியும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை குழந்தைங்களுக்கு இந்த சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைத்தபடி இருக்கிறாரு. சத்யுகத்திலிருந்து தொடங்கி கலியுகம் வரை வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு செல்லுகின்றனர். அதன் பிறகு புதிதாக வந்து நடிப்பை நடிக்கின்றனர். இதனை விரிவாக புரிய வைப்பதற்கு நேரம் பிடிக்குது. விதையில் ஞானம் என்னவோ இருக்குது, ஆனாலும் புரிய வைப்பதில் நேரம் பிடிக்கும் இல்லையா? உங்களுடைய புத்தியில விதை மற்றும் மரத்தின் முழு ரகசியமும் இருக்குது. அதையும் நல்ல புத்திவான்களாக உள்ளவர்கள்தான் இதனுடைய விதை மேலே இருக்கின்றது, இதனுடைய உற்பத்தி, பாலனை மற்றும் அழிவு எப்படி ஏற்படுகிறது என புரிந்து கொள்ளுகின்றனர். ஆகையால் திரிமூர்த்திகளை கூட காட்டப்பட்டிருக்குது. தந்தை கொடுக்கும் இந்த விழிப்புணர்வை வேறு எந்த மனிதர்களும் கொடுக்க முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது முற்றிலும் துல்லியமானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, ஆத்மாக்கள் அனைவரும் மேலே இருந்து இங்கே நடிப்பை நடிப்பதற்காக வர்றாங்க. இந்த மரம் வரிசை கிரமமாக அனைத்து தர்மத்திங்களுடையதாக இருக்குது. இது மனிதர்களின் மரம், முற்றிலும் துல்லியமானது, கொஞ்சமும் முன்பின் ஆக முடியாது. ஆத்மாக்கள் வேறு இடத்தில் அமரவும் முடியாது. ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் நின்றிருப்பது போல ஆத்மாக்கள் பிரம்ம மகா தத்துவத்தில் நின்று கொள்கின்றனர். இந்த நட்சத்திரங்கள் வெகு தூரத்தில் இருந்தபடி பார்க்கும்போது மிகவும் சிறியவையாக தெரிகின்றது, ஆனால் பெரியதாகத்தான் இருக்குது. ஆனால் ஆத்மா சிறிது பெரிதாக ஆவதில்லை, அழிவதும் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை பற்றி கேட்கவே வேண்டாம் அப்படின்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் ஆறு ஏழு வருடங்களில் இவ்வளவு தானியங்கள் இருக்கும், அதை பற்றி கேட்கவே வேண்டாம். பாருங்கள், அவர்களின் திட்டம் என்ன, குழந்தைங்களாகிய உங்களின் திட்டம் என்ன? என்னுடைய திட்டம் பழைய உலகை புதியதாக ஆக்குவதுன்னு தந்தை சொல்கிறாரு. உங்களுடையது ஒரே திட்டம்தான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெளிநாட்டில் ஆங்கிலத்தில் பேசும் குழந்தைகள் இங்கு வரும்பொழுது எப்படி நடந்து கொள்ளுவதாக பாபா கூறுகின்றார்? அதுக்கான ஆன்சரு, சமஸ்கிருத வார்த்தை தந்தை பேசுகிறதே இல்லை. தந்தை இந்தி மொழியில் புரிய வைத்தபடி இருக்கிறார். மொழிகள் நிறைய இருக்குது, மொழி பெயர்ப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்டு மற்றவர்களுக்கு சொல்கிறாங்க.
இந்தி மற்றும் ஆங்கிலம் பலரும் தெரிஞ்சிருக்கிறாங்க, படிக்கிறாங்க. மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய மாதர்கள் அந்த அளவு படிக்கிறதில்லை. இன்றைய நாட்களில் வெளிநாட்டில் ஆங்கிலம் கற்கிறாங்க. பிறகு இங்கே வரும்போது கூட ஆங்கிலத்தில் பேசியபடி இருக்கிறாங்க. இந்தி பேசவே முடியறதில்ல. வீட்டிற்கு வரும்போது தாயிடம் ஆங்கிலத்தில் பேச தொடங்கிடுறாங்க. பாவம் அவர்கள் குழம்பி விடுறாங்க. நாங்கள் ஆங்கிலத்தை பற்றி எதை அறிவோம்னு அவங்க நினைக்கிறாங்க. பிறகு அவர்கள் அரைகுறை ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. சத்யுகத்திலோ ஒரு ராஜ்யம் ஒரு மொழி இருந்தது. அது இப்போது மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகள் எப்படி இருந்தால் மகிழ்ச்சி மிகவும் அதிகமாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நடந்து சுற்றியபடி புத்தியில் நினைவு இருந்ததுன்னா மாயையின் பிரச்சனைகள் முடிந்துடுங்கிறாங்க பாபா. உங்களுக்கு மிகவும் லாபம் ஏற்பட்டுடும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து செல்லக்கூடும். எனினும் ஒவ்வொருவரும் தன்னுடைய உயர் பதவியை பெறுவதற்கு தனது முயற்சியை செய்யணும். தனிமையில் செல்றதுல மிகவும் மகிழ்ச்சி இருக்குதுங்கிறாங்க பாபா. தன்னுடைய ஆர்வத்தில் மட்டுமே ஈடுபாடோடு இருப்பீங்க. இன்னொருவர் உடன் இருந்தால் புத்தி இங்கும் அங்கும் போகும். மிகவும் சகஜமாக இருக்கும். பூங்கா பூங்கா முதலானவை அனைத்து இடங்களிலும் இருக்கின்றன. இன்ஜினியராக இருந்தால் இங்கே இங்கே பாலம் கட்டலாமா, இதை செய்யலாமா என சிந்தனை செல்லும். புத்தியில் பிளான் வந்துடுது. நீங்களும் கூட வீட்டில் அமருங்கள். ஆயினும் புத்தி அந்த பக்கமாக, அதாவது பாபாவுடன் ஈடுபட்டிருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. இந்த பழக்கத்தை வைத்து கொண்டீர்கள் என்றால் பிறகு உங்களுக்குள் இதே சிந்தனை நடந்து கொண்டே இருக்கும். படிக்கவும் வேண்டும், தொழில் முதலானவைகளையும் செய்யவும் வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்று விதமான படிப்பை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உங்களுக்காக இந்த ஆன்மீக கல்வியை தந்தையே வந்து கற்பிக்கின்றார். அந்த பள்ளிகளில் மனிதர்களுக்கான கல்வி தான் கிடைக்குது. மேலும் அவை சாஸ்திரங்கள் சம்பந்தமான படிப்பு. இது ஆன்மீக கல்வி. இதனை பகவான் கற்பிக்கின்றார். இது யாருக்குமே தெரியாது. இது ஆன்மீக ஞானம்னு சொல்லப்படுது. இதனை பரமே பரமாத்மாவே வந்து படிப்பிக்கின்றார். அந்த சாஸ்திரங்களின் படிப்பு வேறு. ஒன்று ஸ்தூலமான கல்லூரியில் கிடைக்கும் ஞானம், இரண்டாவது ஆன்மீக சாஸ்திரங்களின் படிப்பு, மூன்றாவது இந்த ஆன்மீக ஞானம். அவர்கள் எவ்வளவுதான் பெரிய பெரிய தத்துவ ஞான படிப்பில் டாக்டர் பட்டம் பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களிடம் இருப்பது சாஸ்திரங்களின் விஷயங்கள். உங்களுடைய இந்த ஞானம் முற்றிலும் தனிப்பட்டது. இந்த ஆன்மீக ஞானம் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாக விளங்கும் ஆன்மீக தந்தையே வந்து படிப்பிக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க.
என்ன செய்து கொண்டே இருந்தால் பிறகு உறுதியாக ஆகிவிடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, தந்தையின் மகிமையை கூட நீங்கள் சரியான முறையில் தெரிஞ்சிருக்கிறீங்க. அவர்கள் வெறுமனே கிளிப்பிள்ளை போல பாடியபடி இருக்கிறாங்க, அர்த்தம் எதுவுமே தெரியாது. ஆக தனது முன்னேற்றத்தை எப்படி ஏற்படுத்தி கொள்வதுன்னு தந்தை குழந்தைங்களுக்கு வழி கொடுக்கிறார். முயற்சி செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பிறகு உறுதியாக ஆகிவிடுங்கிறாங்க பாபா. பிறகு அலுவலகத்தில் வேலை செய்யும் சமயத்தில் கூட இந்த நினைவு வரும், ஈஸ்வரின் நினைவு இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாபா குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக என்ன யுக்தி சொல்கின்றார்? அதுக்கான ஆன்சர், ம குழந்தைங்களே தனது முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அதிகாலையில் குளித்து முடித்து தனிமையில் சென்று சுற்றுங்கிறாங்க பாபா. அல்லது அமர்ந்து கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக நடப்பதும் நல்லதே. பாபாவும் நினைவில் இருப்பார், நாடகமும் புத்தியில் இருக்கும். எவ்வளவு வருமானம் ஏற்படுது, இது உண்மையான வருமானமாகும். அந்த வருமானம் முடிந்து விட்டது. இப்போது இந்த வருமானத்தை பற்றி சிந்தனை செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இன்றைய நாட்களில் எது மிகவும் எளிதாக ஒன்றாக ஆகிவிட்டதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் குழந்தைங்களுக்கு மீண்டும் பாபா சொல்லி புரிய வைக்கிறாரு. வேக வேகமாக முயற்சி செய்யுங்க. சரீரத்தின் மீது நம்பிக்கை இல்லை. இன்றைய நாட்களில் மரணம் என்பது மிகவும் எளிதான ஒன்றாக சாதாரண நிகழ்ச்சியாக ஆகியிருக்குது. அங்கே அமரலோகத்தில் இப்படிப்பட்ட மரணம் ஒருபொழுதும் ஏற்படுவது இல்லை. இங்கேயோ அமர்ந்தபடியே இறந்து விடுறாங்க. ஆகையினால் தனது முயற்சியை செய்தபடி இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எந்த வரதானத்தின் மூலம் சதா முன்னேறி செல்லக்கூடிய உயர்ந்த ஆத்மா ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. இனிமைத்தன்மை என்பது அப்படிப்பட்ட விசேஷ தாரணையாக இருக்குங்கிறாங்க பாபா. அதாவது கசப்பான பூமியை கூட இனிமையானதாக ஆக்கிவிடும். யாருக்கேனும் இரண்டு மணி துளி துளிகளுக்கு இனிமையான திருஷ்டி கொடுக்குறீங்க, இனிமையான வார்த்தைகளை பேசுகிறீங்கன்னா எந்த ஒரு ஆத்மாவையும் சதா காலத்திற்கு நிரப்பி விடுறீங்க என்பதாகும். இரண்டு மணித்துளிகளின் இனிமையான திருஷ்டி மற்றும் வார்த்தை என்பது அந்த ஆத்மாவின் சிருஷ்டியை, அதாவது உலகையே மாற்றிவிடுங்கிறாங்க பாபா. உங்களுடைய இனிமையான இரண்டு வார்த்தைகள் கூட சதா காலத்திற்கு அவர்கள் மாறுவதற்கான கருவியாக ஆகக்கூடும். எனவே இனிமைத்தன்மை, அதாவது மதுரதாங்கிறாங்க பாபா, என்ற வரதானத்தை சதா தன்னுடையதாக வைத்து கொள்ளுங்கள். சதா இனிமையாக இருங்கள், மேலும் அனைவரையும் இனிமையாக ஆக்குங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எப்பொழுது ராஜயுக்தாக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையும் ஏற்றுக்கொண்டவராக ஆகுங்கள். அப்பொழுது ராஜயுக்தாக, அதாவது ரகசியம் அறிந்தவராக ஆகிவிடுவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எப்பொழுது சங்கல்பத்தின் சக்தி சேமிப்பு ஆகுதுங்கிறாங்க பாபா. எப்பொழுது அனைத்து எண்ணங்களும் சாந்தமாகி ஒரே ஒரு தந்தை மற்றும் நான் என்ற சந்திப்பினுடைய அனுபவத்தின் சங்கல்பம் இருக்கின்றதோ அப்பொழுது சங்கல்ப சக்தி சேமிப்பாகுதுங்கிறாங்க பாபா. மேலும் yoga தந்தையின் நினைவு சக்திசாலியாக ஆகுகின்றது. இதற்காக தனக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் தாண்டி செல்லக்கூடிய சக்திகளை தாரணை செய்யுங்கள். எண்ணங்கள் மீது முழுமையான கட்டுப்பாடு இருக்க வேண்டும். தளர்ந்த நிலை கூடாது. ஒருவேளை எண்ணங்கள் கட்டுப்படுத்த ஒரு நொடியை தாண்டி அதிகமாக ஆகுகின்றது எனில் தனக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி பலகீனமாக இருக்கின்றது என்பதாகும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.